Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம பீட்ரூட் பொரியல் பார்க்க போகிறோம். பீட்ரூட் பொரியல்னு சொல்லலாம், புட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த பீட்ரூட் பொரியலுக்கு ஒரு பொடி அரைச்சிக்க போகிறோம். அதில் 3 ஸ்பூன் கிட்ட பொட்டுக்கடலை, 2 வரமிளகாய், ஒரு பட்டை, 2 கிராம்பு சேர்த்து நம்ம நொறு நொறுன்னு அரைச்சிக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 1 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் கடுகு, 1 ஸ்பூன் கிட்ட உளுத்தம்பருப்பு சேர்த்து அதை செவந்ததும் அது கூட ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எண்ணெய் ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை. 1 ஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டு நம்ம கடுகு, உளுத்தம்பருப்புலாம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட சின்ன சைஸ் தக்காளி, ஒரு தக்காளிக்கு அரை தக்காளி தான் போட்டிருக்கேன் நான். கட் பண்ணி அரை தக்காளியாக சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிட்டு இப்போ நான் துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை சேர்த்துட்டேன். 2 பீட்ரூட் துருவி வச்சுருந்தேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு இல்லை, லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பீட்ரூட் பொரியலுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து கலரி விட்டு நான் ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கிறேன். இது நல்லா சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ நல்லா பீட்ரூட் நல்லா வெந்து தண்ணியெலாம் நல்லா சுண்டி வந்துடுது. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். பொட்டுக்கடலை, பட்டை, கிராம்புலாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்து கலரி விட்டுக்கலாம். ரொம்ப கலர வேண்டாம், லைட்டாக கலரிட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்.